ஹாய் ஹால், எல்லாம் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Welcome back to our channel. And இன்றைக்கி ஒரு மீஷோ வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அன்பாக்சிங் வீடியோ, மீஷோ வீடியோவில் அன்பாக்சிங் வீடியோ. ஓகே, ரொம்ப நாள் லாங்காக டிஸ்டன்ட் ஆயிடுச்சு. லாங் வீடியோ போட்டு அண்ட் மீஷோ வீடியோ போட்டு ரொம்ப மீஷோ அன்பாக்சிங் வீடியோ போட்டு ரொம்ப லாங் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து ஆர்டர் போட்டு ஒன்று ஒன்றா வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிருந்தது. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் வீடியோ ஒன்றுனா நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு சொல்லி ஃபுல்லாக காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு நான் எத்தனை ஐட்டம் வாங்கியிருக்கேன்னு த்ரீ. இதுக்கு மேலே வச்சேன்னா நான் கீழே நான் இல்லை, இதுதான் கீழே வந்துடும். என்னோடய ஃபுல் இது தெரியாது. இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அண்ட் ரெண்டு எட்டில் பா இப்படி வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இப்போ ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சரி, ஃபஸ்ட் நம்ம லாங்கே காமிச்சிடலாம். இது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பட் எனக்கு கெஸ் தெரியும், ஏன்னா நான் தான் ஆர்டர் போட்டேன். எல்லாம் வந்துச்சு. இன்றைக்கி யாரும் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். பசங்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது, ரெமிடியல் கிளாஸ். ஸோ அதனால் அவங்க வர முடியாதுன்னு சொல்லி. ஓகே, நான் பார்த்தது வந்துச்சு. இது வந்து தெரியும், நிறைய பேருக்கு மீஷோவில் ஆர்டர் போடுறவங்களுக்கு தெரியும். நான் இது ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போட்டிருக்கேன். நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிடுறது நல்லா இருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கும் யூஸ் ஆகும். ஆக்சுவலாக கிச்சனில் வந்து டைல்ஸில் நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு கரண்டி எல்லாம் மாட்டுறதுக்கு, நான் கரண்டிக்கு எல்லாம் ஒரு இதில் வச்சுருக்கேன் இல்லையா, கூடியில். ஸோ இதில் மாட்டினா நல்லாயிருக்கும், பார்க்க லுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒன்று ஆர்டர் போட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து எல்லாத்தையும் நான் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கீழே லிங்க் பார்த்து உங்களுக்கு வேணும்னா மட்டும் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து ஃபைவ் ஸ்டார் இருந்தது. ஸோ அதனால் நல்லாவும் இருக்குது. அண்ட் ரொம்ப இதுவாகவும் இருக்குது. கம்பி மாரி இல்லை, நான் கம்பியாக தான் இருக்கும் நினச்சேன், ஸ்டீல் நினச்சேன் ஃபஸ்ட்டு. அதில் வீடியோவில் கம்பி கொஞ்சம் ஸ்டீலாக இருந்தது. பட் நல்லா இதுவாக இருக்குது, வளையவே இல்லை. ஓகே, எவ்வளோ லாங்காக வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இது சின்னதே பார்த்துடலாம், அதுக்கப்புறம் பெருசு பார்க்கலாம். இது நான் வந்து பொங்கலுக்கு ஆர்டர் போட்டால் இது வந்தது என்னவோ பொங்கல் முடிஞ்சு தான் வந்துச்சு. எதுலேயோ எடுக்கிறேன் கத்தி. ஓகே, இது பார்த்தீங்கன்னா பேங்கிள் தான். பார்த்தீங்களா? நான் வந்து இந்த சாரீக்காக ஆர்டர் போட்டிருந்தேன். இது ஒரு சாரீ நான் வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி எல்லாத்தையும் வச்சுருக்கேன். ஒரு சாரீக்காக ஆர்டர் போட்டேன். பட் எங்களால் பொங்கலும் செய்ய முடியல, ஒன்றும் பண்ண முடியல. பொங்கலும் முடிஞ்சு வந்துச்சு. பட் நான் நிறையா பேங்கிள்ஸ் வாங்கியிருக்கேன். அது ஃபுல் பேங்கிள்ஸ் கலெக்ஷனில் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க, அப்போ தான் நான் காமிக்குவேன். இல்லைன்னா நான் காமிக்க மாட்டேன்.
ஓகே, சூப்பராக இருக்கு இல்லையா? இது இவ்வளோ, இது இவ்வளோ, ரெண்டு கைக்கு போடலாம். அண்டு ஒரு கைக்கு போட்டு ஒரு கையில் வாட்ச் போட்டால் சாரீ கட்டிட்டு இப்படி நம்ம ஃபுல் இப்படி ஸ்லீவ் இது ஃபுல் ஃபீல் வச்சுட்டு அண்ட் சாரீ கட்டிட்டு போட்டால் சூப்பராக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது அதுதான். நான் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சில ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். எனக்கு வீட்டு உள்ளே செடி இருக்கணும். நான் வந்து இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கலான்னு சொல்லி பிளானில் இருக்கேன். எப்படி இருக்குது, எப்படி யூஸ் ஆகுது, இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் நல்லாயிருக்குமா, அதெல்லாம் சொல்லி நீங்கள் யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். யாராச்சும் யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நான் யூஸ் பண்ணணும், ஸோ அதனால தான் கேட்டேன். ஓ, செப்ரேட்டாவா இல்லை செடியோடவா தெரியல. வாவ், சூப்பராக இருக்குது. ஆஹா, இப்படி வச்சுட்டு நான் வீடியோ பண்ணேன்னா பார்க்கவே லுக்காக இருக்கு இல்லையா? எனக்கு இந்த போல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ பண்ணுறேன். Wow, super. இப்படி வச்சு இப்படி வச்சுருக்காங்க. நம்ம இப்படி வச்சிட்டோன்னா ஒரு ஷோகேஸ்கிட்ட வீடியோ பண்ண சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் நான் வாங்கினேன். நம்ம வந்து அட்ராக்ஷனாக இருக்கணும், அழகாக இருக்கும் வீட்டில் வச்சு இது மாதிரி பார்க்க. இப்போ பார்க்கும்போது சூப்பராக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. பார்க்குற உங்களுக்கும் பார்க்க அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லி லுக்காக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நானும் இது ஆஃபரில் தான் வாங்கியிருந்தேன், மீஷோவில் தான். இது இது லிங்க்கை கொடுக்குறேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஆக்ஷ் ஓ அதே தான் சேம் ரெண்டு பண்ணியிருந்தேன். பட் அது பார்த்தீங்கன்னா கலரு, இது பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரீனு. பட்டு பார்த்தா தான் தெரியும் இது சூப்பராக இருக்குன்னு. ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்காங்க, ரோல் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் லாங் லாங் லீவ்ஸ் எப்படி இருக்குது பாருங்க. வாவ், சூப்பராக இருக்குது. ரியலி லவ் it. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக எனக்கு வந்து அதான் க்ரீன் செடிங்கோ அந்த மாதிரிலாம் இருக்கணும். வீட்டை பார்க்கும்போது அழகாக இருக்கணும். இப்படி வைக்கலாம். இப்போ இது வந்து மேல் பக்கம் இப்படி வைக்கலாம். இப்படி வச்சுட்டா லாங்காக எப்படி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே வச்சு பார்க்கலாமா? பட் ஜன்னல் திறக்கணுமா இருக்குது. இங்கே வைக்கிறேன், எப்படி இருக்குது பார்க்கலாம். என்னோட பின்னாடி ஜன்னல் பக்கம் வச்சிருக்கேன்.
ஓ, கீழே விழுந்துட்டே இருக்குது. சும்மா அப்படி சேஃப்டி ஒரு இதுக்காக வச்சுருக்கேன். அப்புறம் அடுத்தது நெக்ஸ்ட் பார்க்கலாம். பேங்கல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதுதான் என்னன்னு தெரியல, பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நானும் கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டுட்ருக்கேன், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆ, இது புரிஞ்சிச்சு. இதை பார்த்தீங்கன்னா என் ப்ளவுஸு வைக்கிறதுக்கான கவர் வாங்கியிருக்கேன். இதுவும் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன் மந்த்தாக நான் யூஸ் பார்த்து ஆட் டு கார்டில் போட்டிருப்பேன், இல்லைன்னா விசிட் லிஸ்ட் விசிட் லிஸ்ட்னு நினைக்கிறேன், அதில் போட்டுருவேன். அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறமா எனக்கு ஓகே அப்படி இருந்தால் மட்டும் நான் ஆர்டர் போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா டெலீட் பண்ணி இது பண்ணிவிடுவேன், வேண்டாம்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஓகே, இது நல்லாயிருக்கு. இது வந்து ரெண்டு, இது இது ரேட்டும் நான் லிங்க்கில் கொடுக்குறேன் பாருங்கள். இது கம்மி தான், ஆஃபரில் தான் வாங்கினேன். குவாலிட்டி நல்லாயிருக்கு. என்னோடய ப்ளவுஸ் எல்லாம் ரொம்ப இதுவாக தூக்கி போட்டு அப்படியே ஒரு இதுவாக வச்சுருக்கு. இல்லை உள்ள ஒரு கவர் மாரி கொடுத்துருக்காங்க, எதுக்குன்னு தெரியல. இது தச்சாங்கல்ல அதனால இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குது சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரெண்டு கவர். நான் ப்ளவுஸ் எல்லாம் அதில் அரேஞ்ச் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். Next and last and final, இது வந்து பிளாசோங்களை ஆர்டர் போட்டேன். நான் பாப்பாவுக்கு பேண்ட்டெல்லாம் வாங்கியிருக்கேன், ஜீன்ஸ் எல்லாம் பேண்ட்லாம் வாங்கியிருக்கேன். நான் கூட ஜீன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், நல்லாயிருக்கு. பட் பிளாசோ எப்படி இருக்குன்னு தெரியாது இல்லையா? பட்டேலா பேண்ட் இல்லை, பிளாசோ த்ரீ சம்திங் மூணு கலர் இருக்குது. White colour, pink and black. First நம்ம பிளாக்கே பார்த்துடலாம், நோ பிங்க் பார்த்துடலாம். இது பிளாசோவா இல்லை லெக்கின்ஸாக தெரிய மாட்டேங்குது, பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்படி பார்த்துடலாம். ஓகே, வந்தது ஓகே, பரவாயில்ல. ஏன் நல்லா லாங்காக தான் வருது. பிளாசோ இல்லையா, ஸோ அதனால் பெரிய பெருசாக தான் இருக்கும். பட் பரவாயில்ல, எனக்கு எனக்கு பத்துச்சுன்னா நான் போடுவேன், இல்லைன்னா பாப்பா போடுவேன். ஸோ ரெண்டு பேருக்கு யூஸ் ஆச்சுன்னா ஓகே. சரி, நான் இதை வச்சு காமிக்கிறேன் வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? லாங்காக இருக்குது. பரவாயில்ல, போட்டு பார்த்து யூஸ் யூஸ் பண்ண பிறகு தான் எனக்கு இதை பற்றி என்னன்னு தெரியும். ஏன்னா பிளாசோலாம் நான் யூஸ் பண்ண யூஸ் பண்ணியிருக்கேன். சாரி, மீஷோலேருந்து ஆர்டர் போட்டது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஆக்சுவலாக நான் ரிவ்யூ கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், கொடுக்குறேன்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது.
எனக்கு கொஞ்சம் அப்படி இப்படி வேலை நிறையா இருக்கிறதுனால அப்படி பண்ணிக்கிறேன். பட் எனக்கு வீடியோ போடணுன்னு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் போட்டுட்ருக்கேன். மெயின் நிறையா நான் வந்து மீஷோவில் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். ஓகே, இதுவும் நல்லாயிருக்கு, நல்லா இதுவாக இருக்குது, ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது, லாங் இருக்குது, நிறைய நாள் லாங் இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணலாம். பாப்பா எது வேணும்னா மெயின் எடுக்கிறது பாப்பா பிங்க்கு தான் எடுக்குவாள். நான் எனக்கு வந்து பிளாக்கு தான் எடுப்பேன் நான். இந்த ஒயிட் ஏன் தான் வந்துச்சோ தெரியல. பட் ஒரு மாதிரி உள்ள இது இப்போ உள்ளே தெரியும். நம்ம இவ்வளோ தூரம் டாப் போட்டோம்னா ஒன்றும் தெரியாது. பட் ஷார்ட்டாக ஏதாச்சும் ஷர்ட்டு ஏதாச்சும் டிஷர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டோம்னா ஒரு மாதிரி தெரியும், உள்ளே போட்டிருக்கிறது தெரியும். ஸோ அதனால லாங்காக நான் வந்து டாப்பு நீ ஒர்க்கும் முட்டி ஒர்க்குமே ஷா இது போடுவேன் டாப்பு. ஸோ அதனால இது எனக்கு ஒன்றும் இது தெரியல. பட் நான் வெ வெளியிலலாம் நான் ஜாஸ்தி இந்த மாதிரிலாம் போட மாட்டேன். லெகின்ஸ் ஆர் ஜீன்ஸ் இந்த மாரி தான் போடுவேன். மெயின் ஜாஸ்தி நான் லெகின்ஸ் தான் போடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். உங்களுக்கு இதில் வந்து எது பிடிச்சிருக்கு சொல்லுங்கள். பட் எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. கீழெல்லாம் வந்துச்சு. மினிமம் எவ்வளோ item? One two three four five six item நினைக்கிறேன். சிக்ஸ் காமிச்சிருக்கேன். ஓகே, நான் இது வந்து எங்கெங்கே வைக்கணும் வைக்க போகிறேன்னு சொல்லி நெக்ஸ்ட்டு என்னோடய full video or shorts video இதில் என்ன பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.